ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு Sunday spcl தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி Sunday spcl நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் பாறை மீன். பாறை மீனும் நெய் மீன். நெய் மீன் வந்து சில்லிக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். சி நல்லா சில்லிக்கு சொன்னோம்னா அவங்களே பீஸ் பீஸாக க்யூப் க்யூபாக வெட்டி கொடுத்துருவாங்க. இந்த நெய் மீனில் வந்து சில்லி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்துட்டு மாவு, சில்லி மாவு போட்டிருக்கேன், ஏற்கனவே போட்டிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் காரத்துக்கு வந்து நம்ம கொஞ்சம் காரமாக சாப்பிட்றதுனால காரத்துக்கு வந்து வரமிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு, ஏன்னா அதுலேயே உப்பெல்லாம் சேர்த்துருப்பாங்க, கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது வந்துட்டு நல்லா பெசரிக்கலாம். வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. ஏதாச்சும் போட்டு நான் நான் எதுவுமே போடல.
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம சில்லிக்கு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. வேறு எதுவுமே சேர்க்கல. சில்லி மாவு, வரமிளகாத்தூள், கரம் மசாலா, சி கரம் மசாலா இல்லை, அது என்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு போட்டு நல்லா பிணைஞ்சு நல்லா ஊறட்டும். நம்ம இங்கே வந்துட்டு பாத்திரம் குழம்புக்கு வந்துட்டு பாத்திரம் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு மீன் குழம்பு
மண் சட்டியை வாங்கிட்டு வந்து மண் சட்டி தூங்குது. ஒரு நாள் தான் வச்சுருக்க.
அந்த சட்டியில் மூணு கிலோ மீன் போட்டு குழம்பு வைக்கலாம். மூணு கிலோ ஏதாவது யாராச்சும் வந்தாங்கன்னா நிறைய பெரிய பாத்திரத்தில் சமைக்கிறதுனா அந்த சட்டி எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
மேலே தூங்குது. அளவா நமக்கு அளவா ஒரு ஒரு கிலோ செய்கிற மாதிரி ஒரு வடை சட்டி மாதிரி இருக்கும்.
பஞ்சு நோட்டு இருபத்தி அஞ்சு ரூபா தாத்தா.
ஆ
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சோம்பு வெந்தயமும் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம்
அந்த தாத்தா கடைக்கு போனோம்னா மூணு கடை இருக்கு.
சின்ன வெங்காயம்
தாத்தா கடைக்கு போனோம்னா ஒழுங்காவே ஒட்டவே மாட்டாங்க.
சின்ன வெங்காயம் அப்புறம் இந்த பூண்டு தொளிச்சு வச்சிருக்க பூண்டு, பச்சை மிளகா,
கொண்டா.
வண்டியில் அஞ்சு ரூபா இருக்கு, வச்சுக்கவா?
ம்.
நல்லா வதங்கட்டும். இது வந்து சாப்பாடு, மீன் குழம்பு, அப்புறம் என்னது
மீன் குழம்பு.
மீன் சில்லி. மீன் ஸ்பெஷல் நம்ம வீட்டில் அதுதான். உங்கள் வீட்டில எல்லாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு பூண்டு குழம்பு வேறு கேட்டிருக்காங்க, எப்போ போடுவோம் சொல்லுங்க.
காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா வீடியோ எடுக்கலாம்.
அஞ்சு மணிக்கு எந்திரிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். ரொம்பலாம் வந்துட்டு வதங்க வேணாம், சும்மா இந்த மாதிரி வதங்கினா போதும். இந்த பக்குவம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இது வதங்கட்டும். இந்த சைடு கேப்பில் நம்ம என்ன பண்ணுறோன்னா புளிக்கரைசல் ரெடி பண்ணிடலாம். புளி நல்லா அவ்வளோ புளி ஊற வச்சுருக்காங்க. கருவேப்பிலை மல்லியில சேர்த்துடலாம். கருவேப்பிலை நைட்டு வாங்கிட்டு வந்தது தானே.
இல்லை பழசு.
புளிக்கரைசல் சேர்த்துடலாம். வந்துட்டு வீட்டு மசாலா தூள், வீட்லேயே நம்ம அரைச்ச மசாலா தூள் குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தோணுமோ, உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்துட்டு வரமிளகாத்தூள். இது நல்லா கொதிச்சு நல்லா திக்காக வற்றணும். வற்றினதுக்கப்புறம் மீனை போட்டு, மாங்காய் மாங்காயா இருக்கா இல்லையா, பழமாயிடுச்சா? என் வீட்டுக்காருக்கு மாங்காய் போடுறேன்னா அப்படியே
ஆமாம்.
கடுப்பாக. இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, உங்களுக்கே தெரியுதா? இப்போ வந்துட்டு நம்ம வந்து சில்லி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம்.
சில்லி நல்லா பொரியுது. அந்த மசாலாவுக்கு வந்துட்டு எண்ணெயில் இறங்கவே இறங்காது பாருங்களேன். நல்லாயிருக்கும் சில்லியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு நல்லா வத்திருச்சு தெரியல. அந்த அளவுக்கு நான் வந்துட்டு குழம்பு கூட்டி வச்சது இப்போ இந்த அளவுக்கு வத்திருச்சு. இப்போ நம்ம மீன் போட்டோம்னா சரியாக இருக்கும். மீன் போட்டாச்சு. ஓ இப்போ வந்து மீன் போட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் மீன் குழம்பு ரெடி ஆயிரும். செமையாக இருக்குது. இந்த சைடு வந்து சில்லி ரெடி ஆகுது. மீன் சில்லி. யாருக்கெல்லாம் மீன் சில்லி வேணும்னு சொல்லுங்கள், யாருக்கெல்லாம் மீன் சில்லி பிடிக்கும்னு சொல்லுங்கள். சில்லி வந்துட்டு அந்த அடுப்புலேருந்து இந்த அடுப்புக்கு மாற்றிட்டேன். ஏன்னா ரொம்ப வெடிக்குது, நெய் மீனுன்றதுனால ரொம்ப வெடிக்குது. அதனால் இதில் மாற்றிட்டேன். ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற எல்லாமே எல்லா பக்கமும் தெறிக்குதா, அதனால் இதில் மாற்றிட்டேன். பாருங்கள், உங்களுக்கே தெரியும், பட்ட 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 பட பட்டாசு வெடிக்கிற மாதிரி வெடிக்குது. அடுப்பை சிம்மில் வச்சா நார்மலாக இருக்குது, அடுப்பை ஃபுல்லாக வச்சா டப்பு டப்புன்னு வெடிக்குது. எடுத்தாச்சு. பட்டாசு வெடிக்கிற மாதிரி வெடிக்குது. இப்போ வெடிக்க பாருங்க, அதில் ஆயில் இருக்கும் போல். நெய் மீனுன்றதுனால டப்பு டப்புன்னு வெடிக்குது. இந்தா பார்த்து தான் இருக்கணும், தள்ளி நின்றுட்டு பண்ணுங்க. மீன் சில்லி தான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நல்லா பட்டாசு வெடிக்கிற மாதிரி வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அடுப்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. மீன் சில்லி பண்ணால் நெய் மீனில் பண்ணால் கொஞ்சம் தள்ளி நின்று தான் பண்ணணும். நம்ம வந்து மீன் குழம்பு வச்சு முடிச்சாச்சு, மீன் சில்லியும் போட்டாச்சு. இடையில நீங்கள் எங்கே போனீங்க?
நான் குளிக்க போயிட்டேன்.
அவங்க போனதுனால நானும் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். மீன் குழம்பு இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்துட்டு மீன் குழம்பு, மீன் சில்லி, சாதம். இன்னைக்கு தான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். பாய். பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஈஸியாக வரும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.